Hi friends, welcome back to Nive Niran mom Manju. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் மோட்டிவேஷன் தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் விரும்பும் அனைவரும் உங்களை பிரிய நேரிடும், பிடித்து வைக்க முயலாதீர்கள். உதவாவிட்டாலும் பரிவுடன் ஒப்புக்குச் சொல்லப்படும் வார்த்தைகள் உதறலில் ஆடும் உள்ளம் சற்று ஓய்ந்திட செய்யும் மருந்துகள். தேவைகள் முடிந்த பின்பு தேரே என்றாலும் தெருவில்தான் நிற்கணும். தேவைக்கு மட்டும் பயன்படுத்தினால் அதற்கு பெயர் பாசமல்ல, சுயநலம். வாழ்க்கை என்பது உன்னுடையது. வேறு ஒருவரை உன் மீது ஆளுமை செலுத்த அனுமதிக்காதே. அது வாழ்வை பலி கொடுப்பது. ஏனென்றால் கட்டளை வெளியிலிருந்து வருகிறது, வாழ்வில் உனக்குள் இருக்கிறது. வாழ்க்கையில் எதையாவது இழக்கும்போது எண்ணிக்கொள், வாழ்வில் நீ இழந்ததை விட சிறப்பான ஒன்றுக்காக வாழ்க்கை உன்னை தயார் செய்கிறது என்று. நடக்கும்போது கிடைக்காத செருப்பு படுக்கையில் கிடக்கும்போது கிடைத்தாலும் புண்ணியம் இல்லை. தேவைப்படும் போது கிடைக்காத பணமும் பாசமும் கூட அப்படித்தான். இதுவரை நான் ஒன்றுக்கும் பேராசை கொள்ளவில்லை. ஏன் தெரியுமா? என் சாதாரண ஆசைகளே கண்ணீரில் முடிவதனால். தனிமை என்னும் சிறை சற்று வித்தியாசமானது. நாமே அதை எடுத்துக்கொண்டால் இனிக்கும், மற்றவர்கள் அதை நமக்கு கொடுத்தால் கசக்கும். பயம் இருண்ட பக்கத்திற்கான பாதை. பயம் கோபத்திற்கு வழிவகுக்கிறது, கோபம் வெறுப்புக்கு வழிவகுக்கிறது, வெறுப்பு துன்பத்திற்கு வழிவகுக்கிறது. உண்மையான அன்புக்கு நிறம், அழகு, வசதி எதுவும் தேவையில்லை. உண்மையான அன்பு மட்டும் போதும். நினைத்து கிடைக்கவில்லையே என்று தவிப்பவர்கள் அழுவதற்கு முன்னால் நினைத்ததை அடைந்தவர்கள் எத்தனை பேர் சிரித்து கொண்டு இருக்கிறார்கள் என்று பார்த்துவிட்டு பிறகு அழுகுங்கள். உனக்கென எதுவும் இல்லாமல் போகாது, தேடு, நிச்சயம் கிடைக்கும். தேடலில்தான் வாழ்க்கையே உள்ளது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம சேனலை பற்றி புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளோ நேரம் வீடியோ ரசித்து பார்த்தமைக்கு மிகப்பெரிய நன்றிகள். மீண்டும் மற்ற சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். Thank you friends, bye.